Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மூளை வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் நம்ம ஒரு மூளை தான் எடுத்திருக்கோம். ஸோ அப்புறம் ஒரே ஒரு சிகப்பு ரெட் சில்லி சேர்த்து இதை நல்லா மை ஓரளவுக்கு கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மூளைக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதில் நல்லா வெட்டி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன பீஸு பச்சை மிளகா சேர்த்துட்டு ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கொஞ்சோண்டு சின்ன பீஸ் இஞ்சி ஒரு பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம மூளையை நல்லா கழுவி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதை நாலாக ஒரு மூளையை நாலு பீஸாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நம்ம வேக வைக்கணும். இது அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது. நம்ம அரைச்ச அந்த பொடியை வந்து சேர்த்துடலாம். அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம் ஒரு ஃப்ளேவருக்காக. இது வந்து சிம்பிளான வறுவல். இதை வந்து ரொம்பலாம் இது மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் மூளை குக்காகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை எண்ணெயிலே பண்ணுவாங்க. ஏற்கனவே நான் Mutton ஹெவிங்கிறதுனால நான் அதில் லைட்டாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கிறேன். உங்களுக்கு தண்ணி ஊற்ற விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாம் ரெண்டு மூணு ஸ்பூனு. இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சு. பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான மூளை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை நார்மலாகவே வந்து தோசைக்கு இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.